அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரூர் Guru Sakthi maiyam நாத மகரிஷி அன்பான வணக்கம். வைசோனில் புரந்தரதாசர் ஒருத்தர் மகான் இருக்கார். அவர் சொல்கிறாரு, ராமா கிருஷ்ணா கோவிந்தா என்று சொல்லிக்கொண்டீரு, நீ திருவேணி சங்கமத்தில் குளிப்பதற்கு சமன்ட்டார். அது அந்த காலத்தில் ஆச்சுங்களா. அதாவது புரந்தரதாசர் ராமா கிருஷ்ணா கோவிந்தா என்று 3 வார்த்தை சொல்லு, நீ திருவேணி சங்கமத்தில் குளிப்பதற்கு என்ன பலனோ அந்த பலன் கிடைக்குங்கிறாங்க. நம்ம ஆதிநாத வாசு வித்தையில் சூரியகலையும் சந்திரகலையும் ஆதில் அடங்க செய்கிறோம். அதாவது சூரியகலை, சந்திரகலை, அக்னிகலை, இது மூணையும் ஒன்று சேர்த்தணும். எழுப்பக்கூடிய நாதத்துக்கு தான் ஆதிநாதன் பேர். அந்த ஆதிநாதத்தை நீங்கள் யார் பயன்படுத்துகிறாங்களோ அவர்களுக்கு திருவேணி சங்கமத்தில் குளித்தால் என்ன பலனோ அந்த பலன் உங்கள் இருந்த இடத்தில் கிடைக்க செய்ய வைக்கிறது. இதுதான் ஆதிநாத வாசு வித்தையின் சிறப்பம்சமாகும். அங்கே சிலர் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் மரியாதையடி ஞானத்தங்கமே. அப்போ இருந்த இடத்துலையே நீங்கள் தினந்தோறும் அந்த பயிற்சி செய்யும் பொழுது நீ திருவேங்கனி சங்கமத்தில் குளித்த பலன் உங்களுக்கு இருந்த இடத்துல கிடைக்கிறது. கரு Guru Sakthi maiyam 7904638079. சகல சௌபாக்கியம் பெறுக.